நாட்டை விட்டு வெளியேறுவோருக்கு உதவித்தொகை. ஏன் இந்த நிலை வந்தது என்று தெரியுமா? இதோ அந்த தகவல். நாட்டிலிருந்து வெளியேறும் அகதிகளுக்கு டிக்கெட்டுடன் உதவித்தொகையையும் அரசு வழங்குவதாக ஸ்வீடன் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய கண்டத்தில் அங்கம் வகிக்கும் நாடு ஸ்வீடன். இங்கு குடியுரிமை அமைச்சராக இருப்பவர் மரியா மால்மர் ஸ்டாங்கட். இவர் திடீரென மசோதா ஒன்றை கொண்டு வந்துள்ளார். அதன்படி வெளிநாட்டில் பிறந்த எந்த ஸ்வீடன் குடிமகனும் நாட்டை விட்டு வெளியேற விரும்புகிறாரோ தானாக முன்வந்து செய்யலாம். இதற்காக அவர்கள் பணம் பெறுவார்கள். அது மட்டுமின்றி வெளிநாட்டிற்கு செல்வதற்கான கட்டணமும் அரசே வழங்கும். இத்திட்டத்தின் கீழ் அகதிகள் மற்றும் புலம்பெயர்ந்தோர் வெளிநாட்டிற்கு செல்ல விரும்பினால் அவர்களுக்கு 10,000 ஸ்வீடிஷ், அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் 80,000 வழங்கப்படும். சிறுவர்களுக்கு ரூபாய் 40,000 வழங்கப்படும். உலகின் பல நாடுகளிலிருந்து மக்கள் ஸ்வீடனில் வந்து குடியேறுவதால் 20 ஆண்டுகளில் இந்த நாட்டின் மக்கள் தொகை இரட்டிப்பாகியுள்ளது. மொத்த மக்கள் தொகையில் ஐந்தில் ஒரு பங்காக இருக்கும் புலம்பெயர்ந்தோரின் எண்ணிக்கை 20 லட்சத்திற்கும் அதிகரித்துள்ளது. மேலும் வெளிநாடுகளில் பிறந்து ஸ்வீடனில் குடியேற உள்ளவர்களுக்கு தான் இத்தகைய திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அந்நாட்டின் பூர்வீக குடிமக்களை வெளியேற்றும் எண்ணம் அரசுக்கு கிடையாது என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது.